அதாவது அதிகாலையில் எழுந்திருக்கிறத ஒரு ஒழுக்கமான நடைமுறை, ஒழுக்கம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னா என்னது? அதிகாலையில் எழுந்திருக்கணும், அது ஒரு ஒழுக்கம். அதிகாலை லேட்டாக எழுந்திரிச்சிடும். ஒரு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு 4 மணிக்கு எழுந்திருக்கிறது தான், அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்கிறது தான் ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு. நீ அதுக்கு மேலே எழுந்துட்டாலே, 5 மணிக்கு எழுந்துட்டாலே அந்த ஒழுக்கம் குறைஞ்சிக்கிட்டே வருது. 6 மணிக்கு எழுந்துட்டா ஒரு ஒழுக்கம் கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். அது ஒழுக்கம் இல்லை, அது கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு நினச்சிக்கணும். அப்போ ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாட்டோடு இருக்கணும். ஒழுங்குன்னா ஒரு ஒழுக்கம், ஒழுங்கு, ஒரு வரிசையில் போகிற மாதிரி தான். ஒரு ஒரு டிக்கெட் எடுக்கிறதுக்காக வரிசையில் போகிற மாதிரி தான். சும்மா கும்பலாக போய் கையை கையை நீட்டினா எப்படி இருக்கும் டிக்கெட் கவுண்டரில்? வரிசையில் போகிறதுங்கிறது ஒழுக்கம். அப்போ ஒழுக்கம் தான் அமைதியும் தரும். அப்போது வரிசையாக போனால் அமைதியாக போவாங்க, உறவுமுறை எதுவுமே பாதிக்காது, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட வேண்டிய தேவையில்லை. அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு அதில் ஒரு நீதியும் இருக்குது. முன்னாடி வந்தவங்க முன்னாடி இருப்பாங்க, பின்னாடி வந்தவங்க பின்னாடி இருப்பாங்க, அதில் ஒரு நீதி இருக்குல்ல. அதுபோல் தான் ஒழுக்கங்கிறது அவ்வளோ அற்புதமான ஒன்று. அதனால் வந்து அந்த ஒழுக்கம், அது வந்து காலையில் எழுந்திருக்கிறதுங்கிறது ஒரு ஒழுக்கமாக நினைத்து கொள்ளுங்கள். அது ஒரு ஒழுக்கம், அது ஒரு கட்டுப்பாடு அப்படின்னு அதை வந்து ரொம்ப ஒரு நீங்கள் கடவுள் அப்படின்லாம் பார்க்குறீங்களா, அது மாதிரி இதை பாருங்கள். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து காலையில் எழுந்திருக்கிறதோட முக்கியத்துவம். நாம் நாளைக்கு ஒழுக்கமாக இருக்கணும், நாளைக்கு காலையில் எழுந்திருக்கணும். இன்றைக்கி 4 மணிக்கு எழுந்திரிச்சோம், அப்போ நாம் இன்றைக்கி ஒழுக்கமாக இருந்திருக்கோம், ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்திருக்கிறோம், ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்திருக்கோம் அப்படின்னு நாம் அதுக்கு வந்து அதை நாம் அப்படியாக உணர வேண்டும். ஒழுக்கமாக அதை உணர்ந்தால் அப்போ தான் நம்ம வந்து காலையில் எழுந்திருப்போம். நம்ம ஏன் அதை அலட்சியப்படுத்துகிறோம்? அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அது அவ்வளோ முக்கியமா அப்படின்னு நமக்குள்ள கேள்வி. அந்த அளவுக்குலாம் காலையில் எழுந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம அதை ரொம்ப குறைவாக எடை போடுறதுனால அப்புறம் அதுக்கு நீங்கள் ஒரு உயர்வான மதிப்பீடை கொடுங்க. அது ஒரு ஒழுக்கம் அப்படின்னு காலையில் எழுந்திருக்கிறத ஒரு ஒழுக்கம் என்கிற ஒரு மதிப்பீடை அதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அதை வந்து நீங்கள் காலையில் எழுந்திருக்க. அப்போ சீக்கிரமாக தூங்குறதும் ஒழுக்கம். ஏன் 8:30க்கு தூங்கணும்? அதுதான் ஒழுக்கம். 8:30க்கு தூங்குறது தான், 9 மணிக்கு, இரவு 9 மணிக்கு தூங்குறது தான் ஒழுக்கம். அது ஒரு கட்டு அப்படின்னு நீங்கள் அதுக்கு ஒரு ஒழுக்கம் என்கிற முத்திரையை குத்துங்கள். சீக்கிரமாக எழுந்து அப்போ தான் நீங்கள் காலையில் எழுந்திருக்க முடியும். காலைல 4 மணிக்கு எழுந்திருக்கணும்னா சீக்கிரமாக தூங்கணும், 8:30க்கே தூங்கணும். அப்போ இரவு 8:30க்கே தூங்குறீங்க பாருங்களா, அது ஒரு ஒழுக்கம் என்கிற முத்திரையை அதற்கு குத்துங்கள். இவன் ரொம்ப ஒழுக்கமான பையங்க, இரவு 9 மணிக்குள்ளே படுத்துருவான், அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திருப்பான் அப்படின்னு அந்த மாதிரி எழுந்திருக்கிறவங்களுக்கு ஒரு ஒழுக்கவாதிகள், ஒழுக்கமுடையவர்கள் என்கிற முத்திரையை குத்திவிட வேண்டும். அப்போ நாம் ஒழுக்கமாக இருக்கணும். நாம் காலைல எழுந்திரிச்சோம்னா நம்ம ஒழுக்கமானவர்கள். இரவு சீக்கிரமாக 9 மணிக்குள்ளே படுத்துட்டோம் அப்படின்னா நாம் ஒழுக்கமானவர் என்கிற முத்திரையை நமக்கு நாமே குத்தி கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த வழக்கமெல்லாம் நமக்கு இயல்பாக வரும். அதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். நம்ம ஒழுக்கமானவராக இருக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு நமக்கு வரும்.